வாக்காளர் எதிர்ப்பு சட்டத்துக்கு வந்து தவெக எதிர்ப்பு, SIR-க்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தவெக.
SIR.
வேற யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க?
காங்கிரஸும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்றாங்க.
வேற யாரெல்லாம்?
காங்கிரஸ்.
வேற முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
அது சொல்லவே இல்லை. நீங்க முதலமைச்சரும் மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட மறைந்த பாரத பிரதமர் நேருடைய காலத்திலிருந்து 10 முறை இது மாதிரி வாக்காளர்கள் சேர்ப்பு விடுப்பு எல்லாமே நடைபெற்றிருக்கிறது. மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவருடைய காலத்தில் 2004ஆம் ஆண்டில் கூட வாக்காளர் சேர்ப்பு விடுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் பீகாரை போல பீகாரை போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமது முதலமைச்சரை பொறுத்த மட்டும் எப்பொழுதும் பீகாரை பார், டெல்லியை பார், பம்பாயை பார்னே சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை பார்க்கறதே இல்லை. நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறதே பார்க்கறது இல்லை. ஆனா பீகார்ல 65 போலி வாக்காளர்கள் இருந்தாங்க. அதுல 30 லட்சம் பேர் இறந்து போனாங்க. இதை தான் சேர்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எப்பெல்லாமே நம்ம முதலமைச்சருக்கு ஒரு பயம், இப்போ தேர்தல் வந்துருக்கனால ஒரு தோல்வி பயம் இன்னைக்கு வந்திருக்கு. சாரை பொறுத்த மட்டும் நமக்கு முதல்ல தெரியக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நடந்த சாரு தான் எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த இரவு நேரத்தில் ஒரு பெண்ணை கூட்டிட்டு போய் அவங்க சார் பேசுறாங்கன்னு சொன்னாங்க. நீங்க முதல்ல சாருன்னு சொன்னா அந்த சாரான்னு நான் நினைச்சேன். அதுதான் ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் பார்த்து ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா 2017 RK நகர் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்ப நம் மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க, அதிகமாக வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு. ஆனா இவர்களுக்கு வேண்டும் என்றால் ஒன்றும் வேண்டாம் என்றால் ஒன்றும் சொல்லக்கூடிய நமது முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 10 முறை சேர்க்கப்பட்டிருக்கிறது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 2004இல் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து பயத்தில் இருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.